உன் வாழ்க்கையே இவர்தான் என்று நினைத்து கொண்டு இருக்கும் வேளையிலே அவரை பற்றிய மிக பெரும் சந்தோஷமான செய்தியோடு தான் வந்திருக்கின்றேன். நீ கண்களில் வழியும் நீருடன் நிரந்தர தீர்வுக்காக என்னை நோக்கி காத்து கொண்டிருக்கின்றாய். அது எனக்கு தெரியாமல் இல்லை என் செல்வமே. அழாதே. அந்த கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்றுவதற்கு நான் வந்து இருக்கும் போது நீ எதற்காக மனம் வருந்தி கொண்டிருக்கின்றாய்? இவர் வெறும் சிற்பமாகத்தானே இருந்து கொண்டு இருக்கின்றார் என்று எண்ணி விடாதே. நான் சிற்பமாக இருந்தாலும் உன் கோரிக்கைகளை ஒவ்வொன்றாக நிறைவேற்றி உன்னோடு இருப்பதை நீ அறிந்து கொண்டுதானே இருக்கின்றாய். இருட்டிலே நடந்து கொண்டு இருக்கின்றேனே, என் வாழ்க்கை விடியாதா என்று நினைத்து கொண்டு இருக்கும் வேளையிலே வெளிச்சத்தோடு உன்னை தேடி நிரந்தர பிரகாசத்தோடு உன் வாழ்க்கையை மகிழ்விக்க வந்திருக்கும் என்னை நீ தள்ளி விடாதே. உன்னை தான் மகிழ்விக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கையை பற்றி நான் கவலைப்படாமல் இருப்பேனா? உன் துணையை பற்றி ரகசியத்தோடு தான் வந்து இருக்கின்றேன். நீயோ அவர் நல்லவரா கெட்டவரா, நமக்கு ஏற்றவரா இல்லையா, நம் மனதிற்கு பிடித்தவரா என்றெல்லாம் அனுதினமும் குழம்பிக் கொண்டே இருக்கின்றாய். அதையும் தாண்டி தொலை தூரத்தில் இருந்து கொண்டு இருக்கவரின் நலன் எப்படி இருக்கின்றது என்றும் சிந்திக்கின்றாய். விடவும் முடியாமல் பார்க்கவும் முடியாமல் அங்கு என்ன செய்வதென்று நீ திக்கற்று திசையற்று இருந்து கொண்டிருக்கும் என் பிள்ளையே, எனக்காக நீ உன் பக்தியை என் முழுவதும் அங்கு பரப்பியிருக்கும் போது உன் வாழ்க்கையை பற்றி நான் கவலைப்படாமல் இருப்பேனா? எப்பொழுதுமே நான் உன்னிடத்தில் இதைத்தானே சொல்கிறேன். உனக்கான ஒருவரை உன் அருகில் யார் ஒருவருக்கு இருப்பதற்கான தகுதி இருந்து கொண்டிருக்கின்றதோ அவரை தானே உன்னிடத்தில் அனுப்பி வைப்பேன் என்று சொல்லி இருக்கின்றேன். என் சத்தியத்தின்படி என் நியாய தர்மத்தின்படி உனக்கான ஒருவரைத்தான் நான் உன்னிடத்தில் அங்கு அனுப்பி வைத்திருக்கின்றேன். அவர் உனக்கு ஏற்றவராக நல்லவராக உன் மனதை புரிந்து கொள்ளக்கூடியவராகத்தான் இருக்கப் போகிறார். உன் வாழ்க்கையில் நான் ஆனந்தத்தை தான் தரப்போகிறேன். பயப்படாமல் செல். அப்பா நான் இருக்கையில் எந்த ஒரு செயலும் உனக்கு வெற்றியைத்தான் கொடுக்கப் போகிறது. ஏற்கனவே அந்த செயலில் வெற்றியடைந்து விட்டதாக நீ நன்றியை மட்டும் கூறிக்கொண்டிரு. மீதியை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கை என்றால் எனக்கு எவ்வளவு பெரிது லட்சியமாக இருந்தாலும் சரி, உன் வாழ்க்கையை தாண்டி என்னால் எதுவுமே யோசிக்க முடியாது. என் குழந்தைக்கு நான் சத்திய வாக்கைத்தான் அளிக்கிறேன். உன் வீட்டில் உனக்கான ஒரு விஷயம் நடக்கப் போகும்போது உன் உள்ளமும் இல்லமும் மகிழ்ச்சியடைய வேண்டும் என்றுதானே நீ என்னை வணங்கிக் கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பட்சத்திலே என்னும் நினைக்கும் போதே உன் துணையானவர் உன்னிடத்தில் வந்து சேரத்தான் போகிறார். தொலைதூர பயணத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றோம். இந்த பயணமானது எப்படி இருக்கப் போகிறதோ என்று நீ சிந்தித்து கொண்டு இருக்கும் போது அந்த பயணமானது நல்லதாக நல்விதமாகத்தான் இங்கு அமையப் போகிறது.
எனக்காக இந்த பூர்வ ஜென்ம பந்தத்தில் உன் வெற்றியை தீர்மானிப்பதற்காகத்தான் இந்த துணையானவரை நான் அனுப்பி வைத்திருக்கின்றேன். நீ யாருமே இல்லையே என்று கவலைப்பட்டு கலங்கிக் கொண்டு இருந்தாய். என்னை விட்டு தூரமாக அல்லவா இருந்து கொண்டு இருக்கின்றார் என்று சிந்தித்தாய். இதோ உன் அருகிலே உன் பார்வையில் இருந்து அவர் தப்பித்து கொள்ளாதபடித்தான் உன் வாழ்க்கையை மாற்றியமைக்க நான் இந்த சாய் தேவன் வந்து இருக்கின்றேன். எதை செய்தாலும் அதை நான் அறிந்து கொண்டு இருக்கும்போது உன் மனதில் உள்ள வேதனையும் நான் அறியாமல் இருப்பேனாம்? உனக்கேற்றவரை உன் அருகில் வைத்து உன் வெற்றி பயணத்தை நான் தொடங்கி வைக்கும் போது நீ எதற்காக மனம் தளர்ந்து கொண்டிருக்கின்றாய்? உன்னிடம் சொன்னபடியே உன் வேலையை முடித்து தருவதற்குத்தான் உன் அப்பன் வந்து இருக்கின்றேன். அதற்காக நான் தயாராகி விட்டேன். நான் கொடுப்பதை நீ பெற்றுக்கொள்ள தயாராக இரு. என்னை விட்டு வேறு எங்கும் செல்லாமல், என்னை விட்டு விலகாமலும், எவ்வளவு துன்பத்திலும் என் மீது மாறா நம்பிக்கையோடு இருந்தாலே போதும். உன் வேலையை நான் நடத்தி தர வந்திருக்கும் போது மனம் தளர்ந்து கொண்டு இருக்காதே. சில நேரங்களில் உன் பிரச்சனை இடியெடுத்தது போல் இருக்கும். உனக்கும் துணைக்குமான பிரச்சனை தலைக்கு மீறி சென்று விட்டது, எல்லைக்கு மீறி சென்று விட்டது. இனி எப்படி ஆகப் போகிறது, ஏது ஆகப் போகிறது என்று தெரியாமல் முன் மனதில் இருக்கின்ற தீராத கவலையோடு என்னை நோக்கி வந்து கொண்டு இருக்கின்றாய். நிம்மதி என்ற சொல்லை மறந்துவிட்டு வாழ்க்கை களை இழந்தது போல் இருந்து கொண்டு இருக்கின்றேனே என்று நீ மனம் வருத்தப்படுகிறாய். உன் மனம் வருத்தப்படும்படியான செயல்கள் ஒவ்வொன்றும் நடந்து கொண்டு இருக்கின்றதே என்று எண்ணிக்கொள்கிறாய். இந்த சூழல் இப்படியே தான் இருக்குமோ என்று உன் சூழலை பார்த்து நீ நிரந்தரமாகி விடுமோ என்று கவலை கொள்கிறாய். எல்லாவற்றையும் தாண்டி இந்த தனிமையின் பிரிவை நான் எப்படி ஏற்றுக்கொள்வது அப்பா என்றுதானே என்னிடம் கேட்கின்றாய். கலங்காதே, கவலைப்படாதே. என் குழந்தைக்கு எல்லாமே இந்த சாய்தேவனின் மூலம் நல்லதாகவும் நன்மையானதாகவும் நடப்பதற்கு இருக்கும்போது எதற்காக உன்னை அங்கு எதை எதையோ நினைத்து கொண்டு நீயாகவே வருந்தி கொண்டு இருக்கின்றாய்? கண்டிப்பாக உன் உடம்பையும் உள்ளத்தையும் ரணப்படுத்தும் விஷயங்களை அழித்து விரட்டத்தான் போகிறேன். உன் உள்ளத்தின் தேடலை அறிந்து கொண்டுதான் உனக்கானவரை உன் துணையை நான் உன்னிடத்தில் ஒப்படைக்க வந்திருக்கின்றேன். என் குழந்தையிடம்தான் நான் இருக்கப் போகிறேன் என்று சொல்லிவிட்ட பிறகும் நீ எதற்காக மனம் கலங்குகின்றாய்? உன் எதிர்கால வாழ்க்கை இவரோடு தான் அமையப் போகிறது என்பதை புரிந்து கொண்டு தான் உன் துணையை உன்னிடத்தில் நான் வர வைக்கப் போகிறேன். என் தீயின் பிடியிலிருந்து உன்னை நான் காப்பாற்றி உன்னை மீட்டெடுப்பதற்கு வந்திருக்கும் போது இதை என் சத்திய வாக்காகவே எடுத்துக்கொள். உனக்கானதிலிருந்து உனக்கு விலக்களித்து உன் வெற்றியை தருவதற்காகத்தான் உன் அப்பன் நான் வந்து இருக்கின்றேன். இனி என்னை விட்டு எங்கும் செல்லாமல் என்னிடத்திலிருந்தே உனக்கான பாதையை நீ தெளிவுபடுத்திக் கொள்வதற்கான ஒரு நிலையை உருவாக்கத்தான் போகிறேன். எவ்வளவு துன்பம் வந்து விட்டதோ என்று சிந்தித்து விடாதே. உன் பிரச்சனையும் தாண்டி உன் வாழ்க்கையும் தாண்டி இப்பொழுது உனக்கான ஒரு மாற்றத்தை நான் கொண்டு வருவதற்கு வந்திருக்கும் போது உன் வாழ்க்கையின் மனமகிழ்வான தருணத்தை நீ ஏற்றுக்கொண்டு அதற்கு ஏற்றவாறு உன் சூழ்நிலையை நீ இங்கு பயணிக்கத்தான் போகிறாய். இனி உன் வாழ்க்கையில் கவலைக்கும் வலிகளுக்கும் இன்னல்களுக்கும் இடமில்லை. நல்லது நினைக்கும் என்ற பட்சத்திலே உனக்கு நல்லதைத்தானே நான் நடத்தி தருவேன். அப்படி இருக்கும்போது உன் துணையை மட்டும் நான் விட்டு விடுவேனா? நீ என் செல்ல பிள்ளையாக இருக்கும்போது உன் துணையும் எனக்கு செல்ல பிள்ளைதானே. அவரையும் உன்னோடு சேர்த்து உன் கரம் பற்ற வைப்பதற்குத்தான் நான் இறுதி கட்டத்தை எட்டி இருக்கின்றேன். நீ காத்திருக்கும் போது ஒரு நல்ல அணுகுமுறையை வைத்திருக்கும் திறனை பெற்றிருக்கின்றாய். அந்த வைத்திருக்கும் திறனானது உனக்கு மனப்பக்குவத்தை தான் ஏற்படுத்தப் போகிறது. உனக்கு எந்த கெடுதலும் வராமல் இருக்க நான் உன்னை என் சமாதியிலிருந்து பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னை எப்பொழுதும் சோதித்து மட்டும்தான் கொண்டிருக்கின்றேனோ என்று நீ வருத்தம் கொள்ளாதே. உன்னுடைய கெட்ட நேரத்திலிருந்து உன்னை சோதித்து கொண்டு இருந்தேன், அது உண்மைதான். ஆனால் அந்த நிலையையும் தாண்டி என் பிள்ளைகள் என்னிடத்தில் தான் வருகிறார்களா என்பதை பார்ப்பதற்குத்தான் இப்பொழுது நீதான் ஜெயித்திருக்கின்றாய். உன் வைராக்கியம்தான் ஜெயித்திருக்கின்றது, உன் பிடிவாதம்தான் ஜெயித்திருக்கின்றது. எத்துணை கஷ்டங்கள் வந்தாலும் அத்துணை இன்னல்களுக்கும் இடையிலும் இந்த சாயின் மீது கொண்ட நம்பிக்கையை நீ விட்டு விடாமல் உனக்கானது உன்னிடத்தில்தான் வரும் என்ற நம்பிக்கையோடு என்னை தேடி வந்திருக்கும் போது நிச்சயமாக உனக்கு நல்லது தான் நானும் நடத்தி தரப்போகிறேன். எதையும் என்னால் சாதிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கையோடு என்னை தேடி வா. என் பக்கம்தான் நீ இருக்கின்றாய் என்பதை தீர்க்கமாக நம்பு. என் மனதிலே எப்பொழுதுமே என் பிள்ளைகளின் பிரார்த்தனைகள் மட்டும்தான் ஓடிக்கொண்டு இருக்கின்றது. மனதில் எந்த சலனமும் கொள்ளாதே. உன் சலனத்தை விரைவில் சரி பண்ணத்தான் நான் வந்திருக்கின்றேன். நான் செய்யும் அத்துணை செயலுக்கும் காரணம் உண்டு என் பிள்ளையே. காரணமில்லாமல் உன்னையும் உன் துணையும் இப்பொழுது நான் பிரித்து வைக்கவில்லை. இந்த பிரிதலின் புரிதல் அதிகமாகிக் கொண்டே இருக்கும் என்பதற்காகத்தான் இதையும் நான் அனுமதித்திருக்கின்றேன். இதுவெல்லாம் நிரந்தரமாகி விடுமோ என்று இந்த பிரிதலை பற்றி தானே நினைக்கின்றாய். இந்த பிரிதல் என்பது தற்காலிகமானதுதான். இதையும் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்தை எட்டியிருக்கின்றாய். உன்னுடைய எண்ணத்தை உனக்கு நான் அங்கு எப்படியெல்லாம் மாற்றமாக தருவதற்கு வந்திருக்கின்றேன் என்பதை மட்டும் உணர்ந்து கொள். அதனால் உன்னுடைய எண்ணத்தில் பயத்தை மட்டும் வளர்த்து கொள்ளாதே. அதுதான் உன் முதல் எதிரியாக இருக்கின்றது. என்ன நடக்குமோ என்று பயப்படுவதை விட எல்லாமே என்னப்பன் பார்த்து கொள்வான் என்பதை மட்டும் நீ உணர்ந்து கொள். தைரியத்தோடு இருந்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கை வெற்றி பெற முடியும். உனக்கு பிடித்த ஒன்று உன் கையை விட்டு தவறிக்கொண்டே இருக்கின்றதோ என்று வருந்தாதே. உனக்கான நேரத்தை வகுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். விரைவில் உன்னை மட்டுமல்ல உன் துணையும் சேர்த்து உனக்கான வெற்றி பயணத்தை ஆரம்பித்து வைக்கத்தான் வந்திருக்கின்றேன். உன்னுடைய இப்போதைய விஷயத்தில் நிரந்தரமாக்க நான் நிலையாக்க வந்திருக்கும் போது உன் துணையும் உன்னிடத்தில் வந்துதான் சேரப் போகிறார். நீ விரும்பும் வேலையை மட்டும் செய்து கொண்டே இரு. மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.